சென்னையிலேருந்து ஷிஃப்ட் ஆகி சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் வந்து கல்யாணம் பண்ணணும்னு நினச்ச அம்ருதாவுக்கு இருந்த பெரிய டாஸ்கே எப்படி மேக்கப் அண்ட் மெஹந்தி ஆர்டிஸ்ட்லாம் சர்ச் பண்ண போகிறோம் தான் இருந்துச்சு.
இன்ஸ்டாகிராம்
அண்ட் யூடியூப்பை சர்ச் பண்ணாலே உங்களோட வீடியோ தான் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அதுவும் ரெண்டு சர்வீஸுமே ஒரே இடத்துல கிடைக்குதுன்னு சொன்னோன்னே உங்களையே புக் பண்ணணும்னு நான் டிசைட் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க.
என் அண்ணனோட
கல்யாணத்துக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் புக் பண்ணியிருந்தேன். அவங்க ஓவர் பிரைட்டாக என்னை காமிச்சு எனக்கு அந்த மேக்கப்பு சுத்தமாக பிடிக்கல, அது மாதிரி இருக்கக்கூடாது, நான் நானாக இருக்கணும், அது மாதிரி பண்ணி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு லுக்கான என்கேஜ்மெண்ட் லுக் பண்ணுறதுக்காக தான் போயிருந்தோம்.
மானாமதுரைக்கு ஃபர்ஸ்ட்
அவ்வளோ அழகாக இருந்தாங்க அந்த என்கேஜ்மெண்ட் லுக்கில். மெஹந்தியோட ஸ்டெயின் பற்றியுமே எல்லாரும் காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டே இருந்தாங்க.
அவங்க கேட்ட மாதிரி.
கேர்ள்ஸ் வச்சு தான் நம்ம ஹேர் ஸ்டைலுமே பண்ணியிருந்தோம். அவங்க மேக்கப்புக்கும் ஹேர் ஸ்டைலுக்கும் பர்ஃபெக்டாக இருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு, எனக்கே பிடிச்சிருந்துச்சு. செகண்ட் சாரீ சேஞ்ச் பண்ணிட்டு கீழே ஹாலுக்கு போனோன்னா ரேண்டமான ஆன்டிஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கு மேக்கப்னு பேசிகிட்டு இருந்தாங்க. நான் மறுபடியும் அவங்கள சொல்ல சொல்லி இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணேன். நாளைக்கு என் பொண்ணு வருவா, அவளுக்கும் பண்ணி விடுறீங்களான்னு கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கினாங்க. நம்ம கிட்ட டைம் அவைலபிலிட்டி இல்லாதனால நோன்னு சொல்லிட்டு மன நிறைவோட வயிறையும் நிறைச்சிட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு.